குலதெய்வ வழிபாடு வரலாறு. நம்முள் இருக்கும் நமது குலதெய்வ ஆற்றலை தூண்டிவிட நாம் அவர்களின் வரலாற்றை அறிந்து கொள்ள வேண்டும். இதனை ஏழாம் அறிவு என்ற திரைப்படத்தின் மையக்கருவாக வைத்து எடுத்திருந்தனர். தனது டிஎன்ஏவில் இருக்கும் முன்னோர்களின் சக்தியை எழுப்பிவிட்டு அதை நிலைநிறுத்துவதே அப்படத்தின் சாராம்சமாகும். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு முன்னோருடைய குலதெய்வ சக்தி உள்ளது. அதை வெளிக்கொணர அவர்களுடைய பெயர், பூர்வீக இடம், பஞ்சபூத தன்மை போன்ற அடையாளங்களை மீட்க வேண்டும். ஆனால் இன்று ஒவ்வொருவரின் பூர்வீக ஊர்களில் 1000 ஆண்டுகள் பழைமை வாய்ந்த கோயில்கள், மண்டபங்கள், நடுகல், சிலைகள், தொன்மையான மரங்கள்தான் நம்மிடம் மிச்சம் இருப்பவை. ஆதலால் எஞ்சியிருக்கும் அவற்றை பேணி பாதுகாப்பது வரும் தலைமுறைகளுக்கு அவர்களின் உள்ளிருக்கும் குலதெய்வ தூண்டிவிட பெருதவியாயிருப்போம். நகர வாழ்வியல் நோக்கி பயணப்பட்டுவிட்ட நாம் நமது பூர்வீகத்தை விட்டு விலகிப் போய்க் கொண்டிருக்கிறோம். மேலும் நமது வாரிசுகளுக்கு பெயரிடும் போது நம்முடைய முன்னோர் குலதெய்வ பெயரை சூட்டும் மரபையும் மறந்துவிட்டோம். இதனால் இயல்பாய் தன்னுள் நடக்க வேண்டிய குலதெய்வ எழுச்சி நடக்காமல் போய்விடுகிறது. இந்த மரபுகளை மீண்டும் உயிர்கொள்ள செய்ய வேண்டும். அதனால் மட்டுமே அவரவர் குலதெய்வங்கள் செயல்பட ஆரம்பிப்பர். அன்று நடந்த உண்மை சரித்திர நிகழ்வுகள் காவியமாயின, பின்னர் அதுவே கதைகளாயின, அந்த கதைகளே பின்னாளில் புராணமாயின. ஆக இயல்பாய் நடந்த நம் முன்னோர்களின் வரலாற்றை மிகைப்படுத்தி இன்று அதை விவாதப் பொருளாக்கி விட்டனர். பூர்வீகமும் குல வரலாறும் இல்லாதவன் குல தெய்வ அருளை தொலைத்தவனாவான். நாம் நமது வரலாற்றை மீட்டெடுத்தால் தான் நம்முள் இருக்கும் குலதெய்வத்தை வழிபட முடியும்.